கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
இந்த உலகத்தை, இந்த உயிர் வர்க்கங்களை, அண்ட சராசரங்களை அணுவுக்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இருக்கின்ற பரம்பொருள் பூமியை நோக்கி ஆதிரை நட்சத்திரத்தின் திரு ஆதிரை என்று சொல்லுவார்கள். ஆதிரை நட்சத்திரத்தூடாக சூரியனிலிருந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி மைல்களுக்கு அங்காலே இருக்கிறது ஆதிரை நட்சத்திரம். சூரியனில் இருந்து இப்போ சூரியன் எவ்வளவு தூரத்தில் இருக்குது நமக்கு தெரியாது, கணக்கிட முடியாத, பூமிக்கு கணக்கிட முடியாத தூரம். அதில் இருந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி மைல்களுக்கு அங்கால் தான் அந்த ஆதிரை நட்சத்திரம் இருக்குது அண்ட வெளியிலே. இந்த எழுபத்தி ரெண்டு என்ற எண்ணை வைத்துத்தான் எழுபத்தி ரெண்டாயிரம் ஓடுகளால் வேயப்பட்டது பொன்னம்பலம் சிதம்பரம். எது? இன்னைக்கு சிதம்பரத்தில் இன்னைக்கு கொடியேற்றம். இன்றைக்கு கொடியேற்றம். எந்த கொடியேற்றம்? இந்த திருவாதிரை, மார்கழி திருவாதிரைக்கு உரிய கொடியேற்றம். இந்த சிதம்பர தலத்தை பாடாதவர்கள் யாருமே இல்லை. இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் சிதம்பரத்தை நிறைய பாடியிருக்கிறார். குறிப்பாக நாயன்மார்கள் காரைக்கால் அம்மையாரில் இருந்து சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என்று சொல்லக்கூடிய நாயன்மார்கள் மாணிக்கவாசக பெருமானுடைய திருவாசகம் பாடப்பட்ட இடம், பெரும்பான்மையாக பாடப்பட்ட இடம், முழுவதும் எழுதப்பட்ட இடம் எது? எழுதினால் யாரு சொன்னேன்? எழுதினவர் யாரு? சிவன். மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவன் திருவாசகத்தை எழுதினார். அந்த இடம் எது? சிதம்பரம். போச்சா? அப்புறமா இந்த பன்னிரண்டு திருமுறைகளிலே பதினோரு திரு திருமுறைகள், முதல் ஏழு திருமுறைகளை எடுத்து அதற்கு பிறகு உள்ள திருமுறைகள் எல்லாம் கிடைத்தது. அவற்றையெல்லாம் வகுத்து தொகுத்து பதினொரு திருமுறைகளாக்கி தந்தவர் நம்பியாண்டார் நம்பிகள். யாரு? நம்பியாண்டார். அவருக்கு உதவி செய்தவர் யாரு? போன வகுப்பில் உங்களுக்கு சொன்னேன். நம்பியாண்டார் நம்பிக்கு யாரு உதவி செய்தார்?
அவருடைய காலம் இப்போ இப்போ நடந்து கொண்டிருக்குது. விநாயக பெருமான், அவருக்கு பேர் பொல்லா பிள்ளையார். திருநாரையூர் பொல்லா பிள்ளையாருடைய திருவருளினாலே நம்பியாண்டார் நம்பிகள் அந்த திருமுறைகளை மீட்டு ராஜராஜனுக்கு எடுத்து கொடுத்தார், வகுத்து தொகுத்து கொடுத்தார். அதனால தான் நாம் இதெல்லாம் இன்னைக்கு பார்க்குறோம். இதெல்லாம் தமிழில் உள்ளது. இதை இன்னைக்கு தமிழ் உலகம் அடியோடு கைவிட்டது. இதனால தான் தமிழருக்கு இவ்வளோ கஷ்டம். நாடு நாடாக நாய்கள் போல திரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு நிலையை இறைவன் கொடுத்துட்டார். காரணம் என்ன? என்ன காரணம்? இறைவனுடைய இந்த இது நாம் நம்மள பிள்ளை இல்லை, நாம எவ்வளவோ இப்போ சம்பந்தருடைய காலம் கிபி ஐநூறாம் ஆண்டுன்னா நாம் எத்தனை வருஷத்துக்கு பிறகு இருக்கோம்? ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு பின்னுக்கு இருக்கிறோம். நமக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட எத்தனை பரம்பரை போயிட்டு சொல்லுங்க, கணக்கிட முடியாது. எத்தனை என்னை இனம், எத்தனை தந்தை இனம், எத்தனை பிறவி வருமோ, அல்லல் என்னும் மாசு அறுத்து ஆட்கொள்ளும் தெய்வமே அப்பனே தில்லை நகர் வாழும் அதிபதி சனகாதி துதிபதி சிவகாமி அன்பில் உரையின் நடனபதியை வள்ளலார் சொல்றார். அதனால இறைவனுக்கு ரெண்டு பேர், தாதாய் மாணிக்கவாசகர் சொல்றார், மூவுலகுக்கும் தாயே, தாய்க்கு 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 தாய். என்னுடைய அம்மாவுக்கு பேர் சிவக்கொழுந்து, சிவக்கொழுந்துடைய தாய்க்கு பேர் கதராசி பிள்ளை, கதராசி பிள்ளையுடைய தாய்க்கு பேர் நாகம்மா. மூன்று அங்கால தெரியாது. நீங்கள் சொல்லுவீங்களா? ஆறாவது நாலாவது ஐயா ஐயா சொல்லுங்க, யாராவது? இந்த தா இந்த தாய்க்கெல்லாம் தாயாக இருக்கிறவன் யாரு? இறைவன். அதனால தான் பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்தார். ஞானசம்பந்த குழந்தை அழுத போது பால் கொடுத்தார். இதெல்லாம் பெரிய வரலாறு. நம்முடைய வரலாறு, நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வரலாறு என்பது சைவ தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறைமை. அதான் சொன்னார் அப்பர் சுவாமிகள், நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் யார் அறிவார் சானாலும். எப்ப சாவ தெரியாது, எவ்வளவு காலம் வாழ போற தெரியாது. யாரும் அக்ரிமெண்ட் பண்ணி இருக்கிறீங்களா? செய்ய முடியாது. சானாலும் வாழ்நாளும் யார் அறிவார்? யாருக்கும் தெரியாது. சாய்க்காட்டு பெருமாற்கு பூநாளும் தலை சுமப்ப, பூ எங்கே கொண்டு போகணும்? தலையில். நீங்கள் கைக்குள்ள ஒரு சின்ன பேக்கில் பத்து பூவை பிடுங்கிட்டு கொண்டு போகிறீங்க. அந்த காலத்தில் நாயன்மார்களுடைய காலத்தில் பூவை கூட கூடையாக பிடுங்கி தலையில் வச்சு கொண்டு போனாங்க. கீழே கூட வைக்க, ஏன்னா சிவனுக்கு வைக்கிறதுனால தங்களோட தலைக்கு மேலே வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. இந்த தலையில் இருக்கிற வில்லங்கமெல்லாம் போயிடும். இதுதான் இங்கே தான் எழுத்து. இந்த எழுத்தை மாற்றி அமைக்கிறது எது? தலையெழுத்தை எது மாற்றும் தெரியுதா? செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். இங்கு அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்து. பிரம்மாவுடைய கையெழுத்தை அருணகிரியாருக்கு அளித்தவர் ஆறு? முருகப்பெருமான். முருகப்பெருமான் ஆறு? சிவன். முருகப்பெருமான் ஆறு? சிவன். சிவனுடைய நெற்றிக்கண்ணினாலே நேர வந்தவர். நெற்றி நயனத்தால், ரெண்டு பேரும் நயனத்தால் தான். குழந்தைகள் ரெண்டும் நயனத்தை நயன நோக்கம் கொண்டவர்கள். இவர் நெற்றிக்கண்ணை திறந்தார். அக்னி ரொம்ப கோபத்தில் திறந்தார். அதனாலே அக்னி குஞ்சுன்னு சிவனை சொல்றது முருகனே. ஆறு பொறிகளாக பறந்தன. இந்த ஆறையும் ஒன்றாக வாயு பகவான்கிட்ட அம்பாள் சொல்லி, சரியான தாங்க இயலாது, கொண்டு போய் சரவண புகையில தள்ளி விட்டுடு, பூமியெல்லாம் எரிஞ்சு தூளாக போவிடும். அவ்வளவு அக்னி ரூபமான. ஏன் வந்தது? மன்மதனை சாம்பலாக்கிட்டு. தேவர்கள் எல்லாரும் மன்மதனை ஏவி விட்டார்கள். நீதான் ஆளப்பா, போய் அவருக்கு அடி, பூவை வச்சு அம்பாலே அடி. மன்மதன் அடித்து கொண்டு வந்தான். இறைவனுக்கு பொறுக்க முடியவில்லை. கண்ணை திறந்தார். கண்ணை மூடிக்கொண்டு நெற்றி கண்ணை திறந்தார். மன்மதனை எரிஞ்சு அப்படியே சாம்பலா போனான். ரதிக்கு தாலி போச்சு. இறைவனுடைய பொறி எங்கே போகுது? உலகத்தை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்குது. அம்பாள் பார்த்தா இது பெரிய பிரச்சனை, எல்லா அண்ட சராசரம் எல்லாம் அழிய போகுது. வாயு பகவானை மெல்லமாக கூப்பிட்டு இந்த பொறியை கொண்டு போய் அப்படியே பொய்கையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சரவண பொய்கையில் கொண்டு போய் விட சொல்லி, அதுதான் திருப்பரங்குன்றத்தினுடைய சிறப்பு. முருகப்பெருமான் தோன்றிய இடம் திருப்பரங்குன்றம். ஆறு குழந்தைகளாக ஆறு பொறியும் வளருது. அம்பாளுடைய வியர்வையில இருந்து ஆறு பெண்கள் உருவாகின்றார்கள், கார்த்திகை பெண்கள்.
அந்த ஆறு பெண்களும் அந்த ஆறு குழந்தைகளை தூக்கி தங்க தங்க பாட்டில் பால் ஊட்டி வளர்க்கிறார்கள். அம்பாள் தானே. அப்போ முருகன் பால் குடித்தார், பன்றிக்குட்டி பால் குடித்தது, மற்றது பால் குடித்ததாரு? காழி நகர் சிவபாத இதயர் தந்த கவுணியர்கோன் அழுது உமையால் கருதி விட்ட ஏழிசையின் அமுது உண்டு தாளம் வாங்கி. ஞானசம்பந்த குல அந்த தோணிபுரத்தில் போய் தகப்பனுக்கு பின்னுக்கு பேத்தனமாக வலிக்கிட்டது. அங்கே போனண்டு அம்மான்னு அழுகுது. அவர் குளத்துக்குள்ளே போய் பேசாமல் இருந்துட்டார், மந்திரம் சொல்லிக்கொண்டு. தகப்பனை காண இல்லை, ஒம்பி அழத்து வாங்கிட்டு. யாரு? குழந்தை. அவர் வெளியே வரே இல்லை. இதை அழுதுட்டு குளத்துக்குள்ளே போகிறவருக்கு ரெடி. அம்பாள் பகவதியார் போலே உருவம் எடுத்து குழந்தைக்கு பால் கொடுக்கிறாள். பகவதி உருவம் எடுத்து. யாரு? நீங்க சொல்லணும், இவ்வளவு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. யாரு? சிவன். தாதாய், அதான் தாதாய். மூவேழுலகுக்கும் தாயே. மூவேழு உலகுக்கும் இருபத்தி ஒரு உலகங்கள் இது நடுவில் இருக்கிறது. கீழே பதினாலு, ஏழு உலகமாக மூன்று பிரிவு இருக்குது. இது நடு மத்தியில் இருக்கிறது பூமி. இங்கே தான் மனிதர்கள் வாழலாம். மற்ற இடங்களெல்லாம் வேறு ஜீவராசிகள், நாகர்கள், இயக்கர்கள், இப்படியான அவர்களெல்லாம் அவர்களுக்கென்று சில லோகங்கள் படைக்கப்பட்டிருக்குது. தேவர்கள், தேவர்களிலும் பிரிவுகள், ஆயிரத்தி எட்டு அண்டங்களிலும் தேவர்கள் இருக்கிறார்கள். எத்தனை ஆயிரம் தேவர்கள்? எண்ணாயிரம் கோடி தேவர்கள். தேவர்களுடைய தொகை எவ்வளவு? எண்ணாயிரம் கோடி. அதிலே ஒரு பங்கு தான் என்று சொன்னார் பூமியில் இருக்கிற மக்கள். அப்போ இந்த ஆயிரம் கோடிக்குள்ளதான் பூமி இருக்கும். மிஞ்சி போனால் எழுநூறு எண்ணூறு, அதுக்கு அங்கால போகாது. போனால் என்ன நடக்கும்? கனை கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியார். சுனாமி வந்துடும். கனை கடல் என்றது சுனாமி. கனை கடல்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பனை கடல். கடல் இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம ஊருக்கு போனால் கடலுடைய சீற்றத்தை பார்க்கலாம். ஒரு பக்கம் பேசாமல் கிடக்கும். இந்த அம்பாள்ற வாசலில் இருக்கிற கடல் நடந்து போகலாம் போல இருக்கும். பின்பக்கத்தில் போனீங்கன்னா இங்கே இருக்கிற ஆளே அங்கேயே இழுத்துட்டு போகிற மாதிரி வரும்.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது எண்பது அடி உயரத்தில் அந்த அலைகள் எழும்பும் பாருங்க. அந்த அலை வந்தால் இந்த பூமி எங்கே தாங்கிறது சொல்லுங்க? உலகம் அழியும் என்று சொல்லிக்கொள்ள, பிரளயம் வரப்போகுது என்று சொல்லிக்கொள்ள, இறைவன் இப்போ எந்த வடிவத்தில் வாரான்? கனைகடலாக வருவான். அதை அப்பர் சொல்லிட்டார், எப்பயோ சொல்லிட்டார், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி. இதை நாம கேட்க இல்லை. எதை அவர்கள் சொன்ன எந்த உண்மையையும் நாம் கேட்க தயார் இல்லை. நாம் எதுக்கு தயார்? பாயாசம் வடை சாப்பாடு கிடைக்குமா? நல்ல வசதியான படுக்கை கிடைக்குமா? நுழம்பு கடிக்காதா? எப்படி போகிறது? நடந்து போகாமல் நம்ம யாராவது தூக்கிட்டு கொண்டு வருவாங்களா? அமெரிக்காவுக்கு எல்லாருக்கும் போக ஆசை, லண்டனுக்கு எல்லாருக்கும் போக ஆசை, கனடாவுக்கு எல்லாருக்கும் போக ஆசை. அங்கே போனால் தான் தெரியும் அங்கே படுற கஷ்டம், அங்கே உள்ள துன்பங்கள். இங்கே இருந்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் சுகமாக தெரியும். இதுதான் உலகத்தினுடைய இயற்கை. உலகத்தில் மிகச்சிறந்த நான் பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி எட்டு தலங்களும் காலால் நடந்தேன். அப்போ எனக்கு இருபத்தி ஒரு வயசுல இருந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் எனக்கு வேலை ஒரு நாலு முளை வேட்டி, ஒரு பத்து வேட்டி இருக்கும், சைட்டில் போட்டுக்கொள்வேன். அந்த வேஷ்டியையும் துண்டையும் அறையில் கட்டிட்டு இந்த கோயில்களுக்கு நடந்து போனது. என்னோட சில அன்பர்கள் வந்தார், அவங்க சிலர் அங்கே இருக்கிறாங்க. நடந்ததால் இந்த தலங்களுடைய சிறப்புகளை எல்லாம் ஆறுதலாக பார்க்கு. எட்டு தரம் வந்திருக்கிறோம் கிரிவலம் திருவண்ணாமலையை சுற்றி. ஏ சிம்பிளாக தெரிஞ்சிச்சு. எட்டு கிலோமீட்டர் அம்மா, எட்டு தரம் வந்தால் அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஒரு நாளையில் நடந்துருக்கிறான். அப்போ வந்து அந்த வயசு அப்போ உங்களுக்கு எல்லாம் இப்போ முடியுமா? நமக்கு எனக்கு முடியுமா? முடியவே முடியாது. அது அந்த வயசுல அது படவும். அதுதான் புண்ணியம். இந்த புண்ணியம் இருக்கிற இடத்துல பூ முளைக்கும் சார். புண்ணியம் இருக்கிற இடத்துல பூ பூக்கும், மற்ற இடத்துல மரம் நிற்கும், பூ பூக்காது. அம்மா மற்ற இடத்துல பூ பூக்காது. புண்ணியம் இருக்கிற இடத்துல தான் நல்ல தண்ணீர் இருக்கும். மற்ற இடத்துல கிணறு இருக்கும், பைப்பு இருக்கும். பைப்பை திறந்தா உப்பாயிரும், வாயில விடையிலாது. அப்போ இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கொள்வோம். இயற்கை எப்படியெல்லாம் இதன்னு பூமியில் தெரியுதா? பூமி காட்டுதா தன்னை? கடைசி வரைக்கும் காட்டாது. ஒரு பொருளும் காட்டாது, இருள் உருவம் காட்டும், இருபொருளும் காட்டாது, நன்மையும் காட்டாது தீமையும் காட்டாது. பூமி பேசாமல் இப்படியே பார்த்து கொண்டு இருக்கும்.
ஆனால் இந்த பூமிக்குள்ளதான் இவ்வளவு அழகான தாமரை, ஆயிரம் விதம் கொண்ட தாமரை கூட இந்த பூமியிலிருந்து தான் வருகிறது. மிக அற்புதமான சண்பகப்பூ, உலகத்தில் வாசத்தில் மிக ஆக உயர்ந்தது சண்பகப்பூ. இந்த பூமியிலிருந்து சும்மா ஒரு செடி அப்படியே வந்து மரமாகி அப்பா அப்பா இந்த பூமியில இருந்து ஒரு சிறிய கண்ணுக்கு தெரியாத விதை எது? முல்லை, மல்லிகை, இருவாட்சி, இலோர் இப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த வாசனை. மற்றது மற்கொழுந்து வாசனையில் உயர்ந்த எத்தனையோ வகையான பூவர்க்கங்கள் இந்தியாவில் இருக்குது. இலங்கையில் இல்லை, இந்தியாவில் நிறைய இருக்குது. ஊட்டிக்கு போனால் எல்லாம் பார்க்கலாம், எல்லா வகையான பூக்களும் அங்கே இருக்குது. அங்கே நிறைய ஊட்டி மாதிரி பெங்களூர் அந்த சைட்டுகள் எல்லாம் ஒவ்வொரு விதமான தேவுலக பூ கற்பகதர். இந்த கற்பக தருவையை யார் கொண்டு வந்தார் சொன்னேன், உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். கற்பக தருவை பூவை, கற்பக பூவை கொண்டு வந்தார் ஒரு ஆள். நான் உங்களுக்கு இதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இதை நான் சொன்னேன், நான் இந்த வரலாறு. அதில் ஷேடனாராட அகில மேரு மீதாட அபினகாளி தானாடு அவ்வளவோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவும் பாரலோராட மதியாட வனசமாமியாராட நடியமாவனார மயிலும் மாடி நீயாடி வர வேணும். முருகப்பெருமான் மயிலோடு எங்க வந்து காட்சி தந்தார்? திருவண்ணாமலையில் பிரபலதேவ மகாராசருடைய சபையிலே மயிலோடு வந்து காட்சி தந்தார். அதை கூப்பிட்டவராரு அருணகிரியார். அருணகிரியார் பாடிய திருப்புகழை மெச்சம் பண்றோம், மெலினப்படுத்துகிறோம், நளினப்படுத்துகிறோம். அது திருப்புகழ் இல்லையன், அது பாடக்கூடாது கோயில் என்றாங்க. அது பாடக்கூடாதுன்னா அம்மா சிரான கோலகால நவமணி மாலா அபிஷேக பார வெகுவிதத்து வாதி தேவர் பூசை செய்யும் முகம் மலராறும் ஆறுமுகம் சிராடும் வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியளி சீரக மோது நீப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூர்தமூர் வலாரி மடமகள் ஆதார பூதமாக வலம் இடம் முறை வாழ்வும் ஆராயும் நீதியும் வேலும் மயிலும் மெய் ஞான அபிராம தாப வடிவமும் இவ்வாபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். ஏறாறு மாட கூட மடுதுறையில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். மீது ஏறி மாறி ஆடும் இறையவர் ஏழு ஏழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகார ஈடாய ஊமை போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா கூராளியால் முன்பிய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறவிசை கோபாலராஜன் நேயம் உளத்திரு மழுகோனே கூடாமல் ஆரவார அலியரி காவேரி ஆறு பாயும் வயலினில் கோநாடு சூழ் விராலிமலை உரை பெருமாள். இது விராலிமலைக்குரிய திருப்புகழ். முருகப்பெருமான் அருணகிரியாருடைய உள்ளத்திலே புகுந்து நாதமாக புகுந்து அவர் எப்போ தடுத்தார் கொண்டு வர அப்போ முருகன் போயிட்டார் உள்ளார். இல்லாட்டி இந்த நாக்கை நீட்டி அவருக்கு உபதேசம் பண்ணி அடியெடுத்து கொடுக்குறார். அருணகிரியாருடைய வாழ்க்கை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலை ஆதி அண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே குதிக்கிறார் சாக. எதற்காக? தன்னுடைய கொடிய வியாதி. அது ஏன் அப்படி வியாதி வந்தது? அவர்கள் தன்னிடமிருந்த பொருளையெல்லாம் போகத்தில் செலவழித்து, அதாவது வந்து பெண்களுக்கெல்லாம் கொண்டு கொடுத்து அவங்களோடு சேர்ந்து உடம்பெல்லாம் சீழாகி சாக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து அவர் வேற ஒரு இடத்தையும் தெரிவு செய்ய இல்லை. அவருடைய ஞானம் பாருங்க, இந்த பிறப்பினுடைய கர்மா எல்லாம் போயிடுச்சு. திருவண்ணாமலை கோபுரத்திலே ஏறி, ஆதி அருணாச்சலேஸ்வரருடைய கோபுரத்திலே ஏறி அங்கே இருந்து கீழே குதிக்கிறார். யார் குதிச்சார் சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க. அருணகிரியார். எந்த இடத்துல குதிச்சார்? திருவண்ணாமலை. அருமை அருமை அருமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு என்னுடைய முதல் கச்சேரி திருவாதிரையில் நடக்குது சிதம்பரத்தில். மலேசியாவில இருந்து ஒரு பொம்பளை வாரா, நல்ல ஸ்மார்ட்டான பெண். அவ பேச வாரா. மலேசியா மிகப்பெரிய பேச்சாளர், இந்தியாவில் உள்ள கிருபானந்த வாரியா முதற்கொண்டு அந்த பேச்சை கேட்க வந்திருக்கிறார்கள். எல்லா சுவாமி சாரதா பீடம், காஞ்சி காமகோடி பீடம், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவண்ணாமலை ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம், தர்மபுர ஆதீனம், எல்லா சுவாமிகளும் அந்த அவட பேச்சு அவ்வளோ. ஒரு பெண் இப்படி பேசுகிறாவா சைவ சமயத்தை பற்றி. எனக்கு வந்த பெண்ணு யாருன்னே தெரியாது. நான் மாணவன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். என்னுடைய கச்சேரி முதல் கிட்டத்தட்ட இந்த ஐயா இந்த லைட்டில் உயரத்துலேருந்து பாடுறேன். ஆயிரங்கால் மண்டபத்தில் பரன் போட்டு அதுக்கு மேலே எல்லாம் இது ஏறுறதுக்கு படி போட்டிருக்கிறார். என்னப்பா நான் எனக்கு ஒரு மணத்தையாக தந்தது. பிறகு சொன்னாங்க என்ன ஒரு மணத்தேரம் தீட்சா இருக்கு, என்ன இல்லை ரொம்ப விருப்பம் ஐயா, என்ன ஒரு மணத்தையாலும் கூட பாடுங்க, ஜனங்கள் வந்து கொண்டு இருக்குது, நீங்கள் பாடுங்க. அன்றைக்கு பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் திருவாதிரைக்கு நம்ம சுவாமியை பார்க்க. ஏன்னா அது காலையில் அபிஷேகம் ரெண்டு மணிக்கு தொடங்கிடும் சிதம்பரத்தில். ரெண்டு மணிக்கு தொடங்கி கரெக்டாக அஞ்சு மணிக்கு நிறுத்திடுவாங்க. அது ஒரு பெரிய வரலாறு. நான் பாடி முடிஞ்ச கையோட சொன்னார்கள், இப்படி அம்மா பேசுகிறா, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறா, தங்கம்மா அப்பா குட்டின்னு சொன்னாங்க.
மலேசியான்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்டேன், எனக்கு அவ தெரியாது, எனக்கு தெரியாதப்ப நானும் நான் சின்ன பிள்ளை தானே. இலங்கை தங்க தங்கம்மா அப்பா குட்டி என்ற பேர் இலங்கை எல்லோ, மலேசியான்னு என்னத்துக்காக சொல்கிறாங்க? அப்புறம் அவ கிட்ட வந்து என்ன என்னோட பேசினா, செல்வம் யாழ்ப்பாணம் எங்கடா என்ற ஊர். அப்போ தனக்கு போத்த போர்வை எனக்கு போட்டா அந்த மேல் இதில் வச்சு. எதற்காக சொல்கிறேன்னா, இந்த அறிஞர்களை, ஆன்மீகவாதிகளை, தெய்வீகம் வாழ்ந்தவர்களை சந்திக்கின்ற முச்சந்தி தான் திருவாதிரை. தேவர்கள் எண்ணாயிரம் கோடி தேவர்களும் கீழே வந்து பூமி எப்படி இருக்குது, பூமியில் உள்ளவர்களுக்கு எங்கெங்கு நின்று எப்படி எப்படி அருள் செய்ய வேணும். உதை சேரும் எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதம் நிரசேர படைத்து அவற்றின் உயிர்க்கு உயிராய் நின்றான் ஆர் சிவன். அப்போ எண்பத்தி நாலு நூறு ஆயிரம் அவ்வளவு எண்பத்தி நாலு லட்சம் என்ன என்ன எண்பத்தி நாலு லட்சம் என்ன ஜோனி பேதம். நாம ஒரு ஒன்று, மீதி எண்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜோனி பேதம் வேற, மேக்க வென மேக்க அதெல்லாம் வேற. இதெல்லாத்தையும் இறைவன் படைத்து அதுக்கெல்லாம் எப்படி பல்குஞ்சனம் தொட்டு எறும்பு கடையானது ஒரு பல்லுயிர்க்கும் கல்லடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்தடும் கருப்பை உறும் ஜீவனுக்கும் மல்கும் சர அசரப்பொருள்களுக்கு இமையாத வானவர் குழாத்திற்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும் யாவர்க்கும் அன்று சராசரி அவரவர் மனம் சலிப்பு இல்லாமல் நல்கும் தொழிற்பெருமை உண்டாய் இருப்பவன் யாரு? இறைவன்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.